ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவாகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பது உன் மனதின் எண்ணத்தை உணர்கிறேன். உன் வாழ்க்கை அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. யதார்த்தமான உலகியல் நியாயங்களை ஏன் உணர மறுக்கிறாய்? ஒன்றை பெற சில போராட்டங்களை தாண்டிதான் வர வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று ஜெயிப்பாய். காகிதத்தின் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம். தண்ணீரில் விழுந்தால் அதை உலர வைத்து பயன்படுத்தி விடலாம். இதுவே நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? அதைத்தான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு. அதன் பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்ந்து வாழ்வாய். நீ வாழும் காலத்தை உனதாய் ஆக்கிக் கொண்டால் எதிர்காலம் உனது பொற்காலமாக மாறும். வாழ்வில் ஏற்றமும் தாழ்வும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதற்காக எனக்கான முயற்சியை மேற்கொள்ள மாட்டேன் என்றால் அது என்ன அர்த்தம்? ஒரு பள்ளத்தை தாண்டி வரும் உயரம் என்பது உன்னை ஒருநிலைப்படுத்தி உனக்கான வழியில் நேர்மையுடன் பயணிக்கத்தான் என்பதை புரிந்து கொள். நம்பிக்கையையும் பொறுமையையும் வீண் போகாது. என்றைக்கும் உனக்கு துணையாயிருப்பேன். இந்த சாயப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். பணம், பொருள், பதவி, அதிகாரம் படைத்தவராக இருப்பது மட்டுமே பாக்கியம் என்று நீ நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் உண்மை அது அல்ல. பாவங்கள் நீங்க பெற்றவர்களே உண்மையான அதிர்ஷ்டசாலிகள். அதுதான் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வை தரும். நீ தெரிந்தோ தெரியாமலோ பிறருக்கு செய்த தவறை உணர்ந்து அதற்காக வருந்தி நீ என்னிடம் வழிபடுகிறாயோ அன்றே உன் பாவங்கள் நீங்கி நீயும் நல்வாழ்வு பெறுவாய். விரோதம் வீண் வாதங்களை தவிர். உன்னால் முடிந்த நன்மையை நீ பிறருக்கு செய். நிச்சயம் அதுவே உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றும். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர். பிறருடைய அவசொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. அந்த பாவச் செயல்களின் வினை செய்தவர்களையே போய் சேரும். நீ அமைதியாக இரு, என்றும் தாழ்ந்து போக மாட்டாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உன் கர்ம வினைகளை அழித்து உனக்கு உதவவே நான் இதை கூறுகிறேன்.
என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்பட்டால் இனி உன் வாழ்வில் நிம்மதி மகிழ்ச்சி பெற்று சீரும் சிறப்புமாய் நீ வாழ்வாய். ஒருவருக்கு நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நமக்கும் நம் அடுத்த தலைமுறைக்கும் வரும் என்பதால் எவருக்கும் தீமை செய்திடாமல் நன்மை செய்தால் வாழ்க்கை ஒளிமயமாகும். பிறர் உழைப்பில் ஆதாயம் தேடுவதை விட சொந்த உழைப்பில் கிடைக்கும் வெற்றியே என்றும் நிலைக்கும். அடுத்தவர் பொருளுக்கு ஆசை கொள்வதை விட கிடைத்ததை வைத்தே கோபுரம் கட்டுபவர் இறைவனின் ஆசை பெறுவர். வாழ்க்கையையே முடிந்துவிட்டது என எண்ணி விடாதே. நீ செல்ல ஏதோ ஒரு புது வழி தோன்றும். நம்பிக்கையையும் முயற்சியையும் கைவிடாதே. புது மாற்றத்தை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் என் துணை எப்போதும் இருக்கும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நான் சொல்லும் வார்த்தைகளை கடைபிடித்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். மற்றவற்றையெல்லாம் சாய் பார்த்துக் கொள்வேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.